எண்ணம் அல்லாஹ் வசனத்தை இறக்கக்கூடிய அளவிற்கான ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போல பத்ர் போர் முடிந்த பிறகு அந்த பத்ர் போரில் கலந்து கொண்டவர்கள், கலந்து கொள்ளாதவர்கள் இவர்களை பற்றி சூரத்துல் நிசாவில் 95வது வசனம், அதில் அல்லாஹ் குறிப்பிடுறான், லா யஸ்தவில் காயிதூன் மினல் முஃமினீன் கைரு உலில் ضرر வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம். போருக்கு சென்ற முஃமின்களும் போருக்கு செல்லாமல் ஊரிலேயே வீடுகளிலேயே இருந்து கொண்ட முஃமின்களும் சமமாக மாட்டார்கள். பொருளை தியாகம் செய்தும் உயிரை தியாகம் செய்தும் போருக்கு சென்ற மக்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்ந்தது. ரெண்டு பேரும் முஃமின் தான். போருக்கு செல்லாமல் இருந்தவர்களும் முஃமின் தான், போருக்கு சென்றவர்களும் முஃமின் தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையிலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையில் கூலியில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிறான். இந்த வசனம் இறங்குவதை அறிந்து கொண்ட, சொல்லப்பட்டதை அறிந்து கொண்ட இப்னு உம்மு மக்தூம் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் அந்த வசனத்தை ஸைத் பின் சாபித் அவர்களுக்கு சொல்லி அதை மனப்பாடம் செய்ய அல்லது பதிவு செய்ய சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு பக்கத்தில் ஸைத் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். இப்னு உம்மு மக்தூம் அல்லாஹ்வின் தூதரை வந்து சந்தித்து இந்த வசனம் தொடர்பாக கேள்வியை, தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துகிறார். அல்லாஹ்வின் தூதரே, வல்லாஹி லவ் அஸ்ததியுல் ஜிஹாத் லஜாஹத்து, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், எனக்கு களத்தில் போர்க்களத்தில் கலந்து கொண்டு தியாகம் செய்வதற்கு முடியும் என்றால் கண்டிப்பாக நான் கலந்து கொள்வேன். நான் இயலாதவனாக இருக்கிறேன். என்னை பற்றி ஒன்றும் இல்லையேங்கிறார். கலந்து கொண்டவர்கள் கலந்து கொள்ளாதவர்கள் அப்படின்னு பேசுது. என்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறவன், நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம், கவலை, அக்கறை இருக்கிறது. ஆனால் இயலாத நிலையில் இருக்கிறோம். எனக்கு கண் பார்வை இல்லை. இப்போ என்ன ஒரு ஆள் தூக்கிட்டு போனாலும் அழைச்சிட்டு போனாலும் நான் அந்த களத்தில் பாரமாகத்தான் மாறக்கூடிய நிலையில் இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஆர்வம் இருக்கிறது கலந்து கொள்ள வேண்டும் என்று. என்னை பற்றி ஒன்றும் இல்லையே, என்ன மாதிரி ஆளுகளுக்கு உள்ள முடிவு என்ன என்பதாக அவர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து கோரிக்கை வைக்கிறார். இந்த நேரத்திலேயே, அதாவது இந்த வசனம் அருளப்பட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலேயே ஸைத் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அமைதியாகிறார். இவர் வந்து கேள்வி கேட்கும் போது ரசூலுல்லாஹ் அமைதியாகிறாங்க.
பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ஜெயிது காலுக்கு மேல, தொடைக்கு மேல நபி அவர்களுடைய அந்த கால் தொடை பகுதி பட்டிருக்கிறது, நெருக்கமாக உட்கார்ந்திருந்தார். அப்போ உடம்பு அல்லாஹ்வின் தூதர் மீது அழுத்தம் ஏற்படுகிறது. அது ஜெயிதை மிக கடுமையாக அழுத்தத்தை கொடுக்கிறது. அந்த வஹியினுடைய அந்த பாரம் இருக்குது இல்லையா, ஜிப்ரீல் அவர்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வஹி செய்தி அது மிகப்பெரிய ஒரு பாரமாக, ஒரு அழுத்தமாக அல்லாஹ்வின் தூதருக்கு சிறிது நேரம் ஏற்படும். சில மாற்றங்கள் எல்லாம் உடலில் ஏற்படும். அதை பார்த்த சஹாபாக்கள் உணர்ந்து கொள்வார்கள், வஹி வருகிறது என்று உணர்ந்து கொள்வார்கள். ஜெயித் சொல்கிறார்கள், ஓ ஃபஹிதுஹு அலா ஃபஹிதி, அல்லாஹ்வின் தூதருடைய தொடை பகுதி என் தொடை மீது இருந்தது. ஃபதகுலத் அலைய, எனக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக அது அமைந்தது, ரொம்ப வலியாக இருந்தது. ஹத்தா ஹிஃப்து அன் தரல்ல ஃபஹிதி, அதற்கு பிறகு என்னுடைய தொடை பகுதி லேசாக மாறியதை நான் உணர்ந்தேன் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ நான் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், அந்த இப்னு உம்மு மக்தூம் கேள்வி கேட்ட பிறகு உடனடியாக அல்லாஹ் ஒரு வார்த்தை இறக்குகிறான். ஒரு வார்த்தை, கைரு உலில் வரர், தடங்கள் இல்லாத முஃமின்கள். முதல்ல வந்த வசனம் எது? முஃமின்களும், அதாவது களத்திற்கு சென்ற முஃமின்களும் செல்லாத வீட்டில் இருந்து கொண்ட முஃமின்களும் கூலியில் சமமாக மாட்டார்கள். அப்போ முஃமின்கள் என்கிற பொது வார்த்தை தான் பயன்படுத்துகிறான் அல்லாஹ். இவர் இந்த கேள்வி எழுப்பிய பிறகு உடனடியாக ஒரு வார்த்தை அல்லாஹ்வின் தூதருக்கு அருளப்படுகிறது. யார் இயல்பான தடங்கள் அமைய பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இதில் ஒரு, அதாவது போகாதவர்கள் என்கிற அந்த நிலையில் வராது, அவங்களால முடியலை. அப்போ போனவர்கள் போகாதவர்கள் என்று பிரிக்காமல் தடையோடு யார் போகாமல் இருந்தார்களோ அவர்களுடைய தகுதி அந்தஸ்து வேறு. காரணமே இல்லாமல் சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுடைய நிலை வேறு என்பதாக அல்லாஹ் பிரித்து அந்த வசனத்தை இறக்குகிறான். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், அவர் வாட்டுக்கு பேசாமல் இருக்கலாமா இல்லையா? ஆனால் அந்த அந்த ஒரு உறுத்தல் ஏற்படுது பாருங்க, என்னால் போகணும் என்கிற ஆர்வம் ஆசை இருக்கிறது, ஆனால் போகக்கூடிய சூழல் இல்லையே அப்படிங்கிற அந்த எண்ணம் அல்லாஹ் வசனத்தை உடனடியாக இறக்குகிறானா இல்லையா? இப்போ அல்லாஹ்விடத்தில் மதிப்பிற்குரியவரா இல்லையா? இப்போ எவ்வளோ பெரிய ஒரு மதிப்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு இறை நம்பிக்கையாளராகவும் இருந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம், நாம் இன்னைக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படணும் அப்படிங்கிற அந்த அக்கறையும் கவனமும் இருக்கிறதா, அல்லது அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய உத்தரவுகளை தள்ளி விடுவதற்கு, அலட்சியம் செய்வதற்கு காரணங்களை தேடக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோமா? இப்போ அவர் வெளி தோற்றத்தில் மதிக்கப்படுகிற நிலையில் இல்லை, ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு மதிப்பிற்குரியவராக அவர் இருந்தார். காலம் உள்ளளவும் அவர் பேசப்படக்கூடிய ஒரு மனிதராக, சிறந்த ஒரு முன்னோடியாக அவர் மாறிவிட்டதை இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது.
அதே போல சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கை எடுத்த முடிவுகள் ஒவ்வொன்றும் எவ்வளவு ஒரு விபரீதமானது, அதே நேரத்தில் எவ்வளவு ஒரு ஆச்சரியமானது என்பதற்கு இன்னொரு ஒரு நபித்தோழர் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா என்கிற ஒரு சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டுகளில் ஹுதைபியா என்கிற ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படுகிறது. மக்கா குறைஷிகளுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் இடையில் ஒரு 10 ஆண்டு காலம் நமக்கு இருவருக்கும் இடையில் போர் செய்யக்கூடாது என்பதாக உள்ளிட்ட சில முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளோடு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து சற்று நிம்மதி பெற்று அழைப்பு பணியில் நாடு கடந்த மக்களிடத்தில் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். அதில் குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் அரேபிய நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெரும் பெரும் நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார். இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர யாரும் எதுவும் இல்லை என்கிற இந்த தௌஹீத் கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்களுக்கு கூலி, மகத்தான கூலி இருக்கிறது என்பதாக அழைப்பு பணியை எடுத்து வைக்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட சில சஹாபாக்களை ஒவ்வொரு நாட்டு மன்னர்களிடமும் கடிதம் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். அதில் ஒருவர் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா. கிஸ்ரா, அதாவது பாரசீக பேரரசனுடைய மிகப்பெரிய ஒரு மன்னன், அவனுடைய பெயர் கிஸ்ரா. அவனுக்கு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார்கள். பாரசீகம் என்பது அது ஒரு சாதாரணமான சின்ன ஒரு ஆட்சி அல்ல. இன்றைக்கு எப்படி அமெரிக்கா ஒட்டுமொத்த உலகத்தையும் தனது அதிகாரத்தின் கீழே நடத்தி கொண்டிருக்கிறதோ அது போன்ற ஒரு நிலையில் ஹிஜ்ரி கிபி 500களில் 600களில் இரண்டு பேரரசுகள் இருந்தது. ஒன்று பாரசீக பேரரசு, இன்னொன்று ரோமாபுரிய பேரரசு. ரோமாபுரிய பேரரசுங்கிறது இன்றைய இத்தாலி அது போன்ற மேற்கத்திய நாடுகளை மையமாக வைத்து உள்ளது. பாரசீக பேரரசு என்பது ஈரானை மையமாக வைத்து உள்ளது. ரோமானிய பேரரசை பொறுத்தமட்டில் கிறிஸ்துவ கொள்கையை நம்பிக்கையாக கொண்டவர்கள். பாரசீகத்தை பொறுத்தமட்டில் நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு கொள்கையாளர்கள். அப்போ அனைத்துமே அல்லாவின் தூதருக்கு நேர் எதிரான அழிக்க வேண்டும் என்கிற கொள்கை கோட்பாடை கொண்டவர்கள் தான் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார்கள். இது எவ்வளவு பெரிய வேலை! இது சாதாரணமான ஒரு வேலையா? மக்கா குறைஷிகள் ஒரு பக்கம் மண்டையை தலை உருட்டிக்கிட்டு இருக்கிறான், முனாஃபிக்குகள் ஒரு பக்கம் தொந்தரவு, இப்படி பல வகையான பிரச்சனைகளுக்கு இடையிலே இப்போ நம்மளால தான் என்ன யோசிப்போம், தேவையில்லாத வம்பை எதுக்கு நம்ம இழுக்கணும் என்பதாக நாம் யோசிப்போம். இருக்கிற பிரச்சனையை பார்க்கறத விட்டு போட்டு எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் போய் நம்ம வந்து வம்பை இழுத்து வைக்கணுமா, என்னத்துக்கு அது என்பதாக நம்ம யோசிப்போம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொள்கையினுடைய அந்த உறுதி, நபி என்கிற அந்த ஒரு கோட்பாடு, மிகப்பெரிய ஒரு மன்னர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த கடிதத்தை தூக்கிட்டு போகணும்னா எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு அது. ஒரு பாரசீக பேரரசனுடைய, அதாவது ஒட்டுமொத்த உலகத்தின் பகுதியே கட்டுப்பாடு அவன் கையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மன்னன், அவனுக்கு கடிதத்தை தூக்கிட்டு போய் நீ கடவுள் இல்லைன்னு சொல்றது தான் அதுக்கு அர்த்தம். இந்த கடிதத்துடைய பொருள் என்னது? அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன் என்றால் அது நேரடியாக எது வந்துருது? நீ கடவுள் இல்லை, வணக்கத்திற்குரிய தகுதி உன் உட்பட எவனுக்கும் எதற்கும் கிடையாது. அதை தான் அந்த கடிதம் சொல்லுது. அந்த கடிதத்தை தூக்கிட்டு போய் ஒப்படைக்கணும்னா அது எவ்வளவு பெரிய வேலை இது. சில சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் தேர்வு செய்கிறார்கள். யாரும் என்ன பண்ணலை, இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது, நமக்கு முடியாது, அடுத்த வருஷம் போகிறேன், 4 மாதம் கழித்து போகிறேன், அந்த பேச்சு இல்லை. அல்லாஹ்வின் தூதர் கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். அதில் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா கடிதத்தை வாங்கி கொடுக்கிறார். எப்படி போகணும், எப்படி கூட 4 பேர் 10 பேர் 50 பேர் ஒரு படையை வருவாங்களா? ஒன்றும் கிடையாது. தனி மனிதனாகத்தான் போக வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு துணை இல்லை. அவருக்கும் மனைவி இருந்தாங்க, அவருக்கும் மக்கள் இருந்தாங்க, அவருக்கும் குடும்பம், பல்வேறு வகையான சூழல்கள் இருந்தது. கடிதத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அல்லாஹ்வின் தூதருடைய கடிதம் பஹ்ரைனுக்கு கொண்டு போகிறார். பஹ்ரைன்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அதே பகுதி தான், ஆனால் எல்லை பகுதிகள் வேறு வேறு. பஹ்ரைனில் ஒரு பெரிய ஒரு ஆட்சியாளர் இருந்தார். அந்த ரோமாபுரி அரசனுக்கு கீழே உள்ள ஒரு கவர்னர் மாதிரியான ஒரு பொறுப்பாளர். அவன்கிட்ட போய் ஒப்படைச்சு அவன் அங்கே கொடுத்து அனுப்பணும், அந்த முறையில் இருந்தது. இப்போ இந்த பஹ்ரைனுடைய அந்த ஆட்சியாளர் கையில் இந்த அப்துல்லா கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தா 1200 கிலோமீட்டர். இந்த 1200 கிலோமீட்டரையும் மதீனாவிலிருந்து அவர் தனிநபராக கடந்து புறப்பட்டு செல்ல வேண்டும். ஆபத்தானவர்களுடைய வாயில் கொண்டு போய் உணவை கொடுக்க வேண்டும்ங்கிற அளவிற்கான ஒரு நிலை, ஒரு ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு முடிவு. அதை துணிந்து தைரியமாக எடுக்கிறார். கொண்டு போய் அந்த கடிதத்தை பஹ்ரைனுடைய ஆட்சியாளர் கையில் அவர் ஒப்படைக்கிறார். அங்கிருந்து ரோமாபுரி மன்னனுடைய கிஸ்ராவின் கைக்கு அது கொண்டு சேர்க்கப்படுகிறது. கடிதத்தை வாங்கி அவன் படித்து பார்க்கிறான். கோபம் உச்சிக்கு ஏறுகிறது. முழுசா படிச்சு முடிக்கிற அளவுக்கு கூட பொறுமை இல்லை. கிழித்து துண்டு துண்டாக வீசி விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த தகவல் தெரிய வருகிறது. அந்த ஹதீஸின் தொடர்ச்சியில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். ஃபதஆ அலைஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயு மஸ்ஸகு குல்ல முமஸ்ஸக். அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரமும் எப்படி கடிதத்தை கிழித்து வீசினார்களோ அதே போல கிழித்து வீசப்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் துஆ செய்தார்கள். அதுவே நடந்தது, சில காலத்தில் நடந்தது. அப்போ மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரம் என்பது சில காலத்திலேயே தமிழ் மொழியாக மாறியது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வாய்ப்புகள் இருக்கும், அதை நம்ம எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், இந்த அப்துல்லா கொண்டு போய் கடிதம் கொடுத்தாருல்ல, அன்னைக்கு அது சாதாரணமான ஒரு வேலையா?
நம்ம பேசுறதுக்கு தெரிஞ்சாலும் அவரை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய ஒரு வேலை. ஆனால் உலக வரலாறு மாறும் என்று அவர் கற்பனை செய்திருக்க மாட்டார். அவருடைய ஒரு கடிதம் தாங்க, அவர் சுமந்துட்டு போன ஒரு கடிதம் இருக்குது இல்லையா, உலக வரலாற்றை மாற்றிவிட்டது. இன்றைக்கு வரை ஒட்டுமொத்த உலகத்தில் முஸ்லிம்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களா இல்லையா? காரணம் என்ன? ஆயுதம் இல்லை, ஒன்றும் ஒரு இலவும் கிடையாது. அவன் வரலாற்றை தெளிவாக புரிந்திருக்கிறான். அமெரிக்கா உட்பட வல்லரசுகள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள், இது சாதாரணமானது இல்லை, இந்த வகி என்பது சாதாரணமானது இல்லை. இதை தலை தூக்க விட்டோம் என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மிகப்பெரிய பேரரசுகள்லாம் சின்னாபின்னம் அடைந்தது. அந்த நிலையை கொண்டு வந்துருவாங்க, கவனமாக இருக்கணும் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் தான் பலவீனமாக இருக்கிறோம். வகியை கையில் வைத்துக்கொண்டு அதனுடைய ஆற்றல் தெரியாமல் பரக்கத்திற்கு மையத்து வீட்டுக்கு என்பதாக தாயத்து தகடு என்பதாக பயன்படுத்தி கொண்டு பாட்டு படிப்பதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதன் பவர் என்ன என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். நமது நாட்டினுடைய பாசிசத்தினுடைய மூலகர்த்தாக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட சித்தாந்தம் என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் ரொம்ப கவனமாக திட்டமிடலுடன் செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். பலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை என்பது அது ஒரு அரசியல் பிரச்சனை இல்லை, அது வகியினுடைய துவக்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளி, உலக வரலாற்றின் மையப்புள்ளி என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். அப்போ அதனுடைய அடிப்படையாக இருப்பது யார்? அமெரிக்கா என்கிற ஒரு வல்லரசு. ஏன் அந்த அளவுக்கு இருக்கிறான்? புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது சாதாரணமானதல்ல. இதனுடைய துவக்க மனிதர் யார்? ரோமாபுரி பேரரசு என்பது இன்றைக்கு வரலாற்றில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு சாம்ராஜ்யம் முடிந்து விட்டது. கியாமத்து வரை வரப்போறதும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் சொல்லிட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் இனிமேல் வரப்போறதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். துவக்கம் யார்? இந்த அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா. சில காலம் வாழ்ந்தார். எத்தனை வருஷம் வாழ்ந்தார்னு தெரியாது. அவருடைய குடும்பம், மனைவி, மக்கள் நமக்கு தெரியாது. அவர் செய்த செயல் உலகம் உள்ளளவும் பேசப்படும். அவ்வளவு பெரிய ஒரு துணிச்சலான ஒரு வேலை. கிட்டத்தட்ட 7-8 நாடுகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு இவரை பற்றி மட்டும் நாம் நினைவுபடுத்தி இருக்கிறோம். அப்ப அந்த அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா செய்த அந்த வேலை உலக வரலாற்றை, வரைபடத்தையே அது மாற்றி அமைப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது. நமக்கு பேசுவதற்கு சிறிய காரியம், அவர் அன்றைக்கு பெரும் காரியம். ஆனால் இவ்வளவு பெரிய காரியமாக அமையும் என்று அவர் கற்பனை கூட செய்திருக்க மாட்டார். சிறந்த ஒரு முன்னோடியாக, சிறந்த ஒரு அடையாளமாக, தடமாக அவர் மாறி இருக்கிறார். அதே வகையை கையில் வைத்திருக்கிறோம்.
அதே தௌஹீதை நாம் பிறப்பால் பெற்ற ஒரு மக்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆனால் நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு பாதையை விட்டு செல்கிறோமா, அல்லது பித்அத்தும் ஷிர்க்கும் இருக்கக்கூடிய சூழலில் எதிர்கால தலைமுறை வளர வேண்டும் என்கிற வகையில் விட்டு செல்கிறோமா என்பதைத்தான் இந்த வரலாற்றிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை புரிந்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள அருள் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம.